F T P நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான மாவட்ட வாரியான கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் மாவட்டமானது கிருஷ்ணகிரி மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
எவ்வாறு இருக்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டம் கள நிலவரம்?
ஸோ இந்த கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டை பொறுத்தவரை இங்கே ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஊத்தங்கரை, பர்கூர், கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, ஹோசூர், தளி. ஓகே, ஸோ இது வந்து ஒரு பார்டர் டிஸ்ட்ரிக்ட். ஸோ இங்கே லிங்குவிஸ்டிக் ஓட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும், வ- வன்னியர் ஓட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும், வெள்ளாள கவுண்டர் ஓட்டு கொஞ்சம் அங்கங்கே இருக்கு.
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஊத் ஊத்தங்கரையிலிருந்து ஆரம்பிப்போம். இந்த ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி வந்து ரெண்டாயிரத்தி எட்டு டீலிமிட்டேஷனுக்கு அப்புறம் தான் ஃபார்ம் பண்ணுறாங்க. ஃபார்ம் பண்ணி முடிச்ச மூணு தேர்தல்லையுமே அதிமுக ஜெயிக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பார்த்தீங்கன்னா அதிமுக தேமுதிக கூட்டணி இருக்கும்போது ஐம்பத்தெட்டு பர்சன்ட் எடுக்கிறாங்க. ரெண்டாவது விசிகா திமுக அணி, அதாவது திமுக பாமக விசிகா மூன்று பேர் சேர்ந்து ப- பண்ணும்போது முப்பத்தி மூணு பர்சன்ட் தான் விசிகா கேண்டிடேட் எடுக்கிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு திமுக அதிமுக பாமக விசிகா தனியாக நிற்கும் போது என்ன ஆகுதுன்னா அதிமுக சிட்டிங் எம்எல்ஏ மனோரஞ்சிதம் நாகராஜ் வந்து முப்பத்தெட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் எடுக்க எடுக்கிறாங்க. திமுகவை சேர்ந்த மாலதி அவங்க ஒரு ஸ்மால் மார்ஜின்ல தோக்குறாங்க, ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தோக்குறாங்க. பாமக இங்க வந்து பதிமூணு பர்சன்ட் எடுத்துட்டாங்க, விசிகா ஒரு ஏழு பர்சன்ட் எடுக்கிறாங்க.
ம்.
ஸோ இவங்க நாலு பேர் தனித்தனியாக நிற்கும் போது ரெண்டு சேரும்போது எந்த அப்படின்னா முப்பத்தெட்டு பதிமூணு சேரும்போது கரெக்டாக ஐம்பத்தி ரெண்டு வருது. முப்பத்தி ஏழு ஏழு சேரும்போது அந்த நாற்பத்தி நாலு வரல. அது எங்கே போயிருக்குன்னா நாம் தமிழருக்கு கொஞ்சம் போனதால அங்கே பலவீனம் படைஞ்சிருக்காங்க. ப்ளஸ் இங்கே திமுக கண்டெஸ்ட் பண்ணல, காங்கிரஸ் கண்டெஸ்ட் பண்ணாங்க. இருபத்தொன்னுல இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பார்த்தோம்னா அதிமுக வேட்பாளர் தமிழ்ச்செல்வன் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது பர்சன்ட், கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஓட்டு.
ம்.
காங்கிரஸ் வேட்பாளர் ஆறுமுகம் முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு. அப்புறம் நாம் தமிழர் இங்கே வந்து ஒரு பத்தாயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க. தேமுதிக ஒரு ரெண்டு ரெண்டாயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க. இங்கே மக்கள் நீதி மையத்தை பெருசாக அச்சீவ் பண்ண முடியல. இது வந்து போலரைஸ்டு சீட்டு. இந்த தொகுதியில் வந்து ஒருவேளை டிவி டிவிக்கு இம்பாக்ட் ஏற்படுத்தணும்னா அது திமுகவை தான் இன்னும் ஃபர்தர் பாதிப்பு ஏற்படுத்துன்றதால இங்கே தி இங்கே வந்து அதிமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ப்ளஸ் என்ன மெயின் ரீசன் அதிமுக பாமக ஓட் டிரான்ஸ்ஃபர் நல்லா இருக்கு. இப்போ இதில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, இப்போ நாற்பத்தஞ்சு பர்சன்ட் பார்லிமெண்ட் பொசிஷன் பார்த்தோன்னா காங்கிரஸ் எப்போ நாற்பத்தஞ்சு பர்சன்ட் எடுத்துடுறாரு, அதிமுக இருபத்தி ஏழு எடுத்தாங்க, பாமக பாஜக அதாவது பாஜக வந்து பதினாறு பர்சன்ட் எடுத்துடுறாங்க. இருபத்தி ஏழு பதினாறு வந்து நாற்பத்தி மூணு பர்சன்ட் வருது. அதிமுக பாமக ஓட் டிரான்ஸ்ஃபர் பாம அதிமுக இருக்கும் இந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் ஓரளவுக்கு வந்துடும். திமுக வந்து நாம் தமிழர் இவங்க டிவிகே ஆல் கொஞ்சம் ப பலவீனப்பட வாய்ப்பு இருக்கிறதால இந்த தொகுதி வந்து நான் அதிமுகவுக்கு நான் கொடுத்துட்றேன்.
ம்.
அடுத்து பர்கூர் சட்டமன்ற தொகுதி. இந்த பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தனி சிறப்பு இருக்கு. அது என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். தொண்ணூத்தாறுல செல்வி ஜெயலலிதாவே போட்டியிட்டு தோற்ற தொகுதி இது. வந்து ஒரு ஆக்சுவலி ஏடிஎம்கே அது வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்க தொகுதி தான். எழுபத்தொன்னுல திமுக ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழு முதல் தொடர் வெற்றியில் அதிமுக இருந்தாங்க. எண்பத்தொன்பதோட அதிமுக ஜெயிக்கிறாங்க.
ம்.
தொண்ணூத்தொன்னுல ஜெயலலிதா ஜெயிக்கிறாங்க. தொண்ணூத்தாறுல அவங்க இஜி சுகவனம் தோற் தோற்கடித்து எங்க வெற்றி வாகை சொல்றாரு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மீண்டும் தம்பிதுரை, இன்னைக்கு லோ லோக்சபா எம்பி தம்பிதுரை அவர் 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 ஜெயிக்கிறாரு. ஆறுலையும் தம்பிதுரை ஜெயிக்கிறாரு. பதினொன்னுல கே கிருஷ்ணமூர்த்தி இவங்க அதி அதிமுக ஜெயிக்கிறாங்க. அப்புறம் ரொம்ப நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, அதாவது தொ தொண்ணூத்தாறுல ஜெயிச்ச பிறகு ஒரு பொது தேர்தலில் இருபத்தொன்னு தான் மீண்டும் இந்த தொகுதியில திமுக ஜெயிக்கிறாங்க. அதுவும் ஒரு எப்படி ஜெயிக்கிறாங்கன்றது நம்ம பொறுமை பேசலாம். ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக சேர்ந்த கே கிருஷ்ணமூர்த்தி கண்டஸ்ட் பண்றாரு. ஐம்பத்தாறு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்துடுறாரு. ஐம்பத்தாறு பர்சன்டேஜ் எடுக்க அப்புறம் பாமக சேர்ந்த டி கே ராஜா வந்து முப்பத்தி ஏழு புள்ளி நாலு பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க. அதிமுக தேமுதிக கூட்டணி, திமுக பாமக விசிக கூட்டணி. ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக வேட்பாளர் ராஜேந்திரன் வந்து நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது எட்டு பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க. திமுக வேட்பாளர் ஒரு சின்ன மார்ஜின்ல கிட்டத்தட்ட ஆயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ்ல தோக்குறாரு இசி கோவிந்த் கோவிந்தன்றவர். பாமக ஒன்பது பர்சன்டேஜ் எடுத்து ஓட்டு எடுத்துருக்காங்க இருக்காங்க. மற்ற கட்சிகள் பெருசாக சொல்ற மாதிரி ஓட்டு எதுவும் இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இந்த நாற்பத்தி ரெண்டு ஒன்பது சேருமா ஐம்பத்தொன்னு வரணும்.
ம்.
ஆனால் அது வரலை. நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு தான் அங்கே இருக்கு. தி மாறாக அந்த ஓட்டு வந்து பாம அதிமுக வீழ்த்துறதுக்காக திமுக வேட்பாளர் மதியழகனுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அதில் தான் பெருசாக கொஞ்சம் ஜெயிச்சிருக்காங்க. இந்த தொகுதியை பொறுத்தவரை இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இங்கே பொசிஷன் எப்படின்னா காங்கிரஸ் வேட்பாளருக்கு வந்து நாற்பத்தி ஒன்று பர்சன்டேஜ் இருக்கு. அதிமுக இருபத்தொம்பது பர்சன்டேஜ் இருக்காங்க. பிஜேபி பதிமூணு பர்சன்டேஜ் இருக்காங்க. நாம் தமிழர் ஒரு பதினோரு பர்சன்டேஜ் அவங்க இருக்க ஓட்டு எடுத்திருக்காங்க. இன்ஃபேக்ட் நாம் தமிழர் வந்து ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல இருந்து அறுநூத்தி எண்பதுல ஆரம்பிச்சு பத்தாயிரம் இருபதாயிரம் வரைக்கும் ஓட்டு கொஞ்சம் இங்கே இங்கே எடு எடுத்திருக்காங்க. இது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு செமி அர்பன்றத கொஞ்சம் லிங்குவிஸ்டிக் இருக்கிறத கொஞ்சம் போலரைசேஷன் கொஞ்சம் நல்லா அவங்க நாம் தமிழர் ஓட்டு எடுத்து எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ அதிமுக பாஜக ஓட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் டிரான்ஸ்ஃபர் ஆகுமானா இந்த தொகுதியில் எனக்கு சந்தேகம். ஏன்னா அந்த ஒன்பது பர்சன்ட் பாமகன்றது இருபத்தொன்னுலேயே அந்த பத்தரை பர்சன்ட் கொடுக்கும்போதே டிரான்ஸ்ஃபர் ஆகலை.
அது இன்னுமே எந்த அளவுக்கு ஃபுல்லாக ஆகும்னு தெரியல. ஸோ திமுகவுக்கு நாற்பத்தி மூணு பர்சன்ட்ல வந்து ஏற்கனவே நாற்பத்தொம்போது பர்சன்ட் எடுத்தாரு. அவர் வந்து காங்கிரஸ்ன்றதால தான் ஃபுல்லாக ஓரளவுக்கு திமுகல கொஞ்சம் ஒர்க் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ சம்வேர் நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு அப்படி எடுக்கக்கூடிய பொட்டன்ஷியல் உள்ள ஒரு தொகுதி தான் இது. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்து திமுக கொஞ்சம் கம்ஃபர்டபுள் இதாக இருக்காங்க. காரணம், பாமக ஓட்டு அதிமுக டிரான்ஸ்ஃபர் ஆகாது. அதிமுகலேருந்து முன்னாள் பார்லிமெண்ட் துணை சபாநாயகர், இன்னைக்கு இப்போ ஆறு ராஜ்யசபா எம்பி த தம்பிதுரை தான் மீண்டும் ரெண்டாயிரத்தி ஒன்னுலேயே ஆரம்பிச்சு அவர் மீண்டும் கண்டஸ்ட் பண்ணுவார். அவர் வந்து வெள்ளாள கவுண்டர். அவருக்கு எந்த எந்த அளவுக்கு வன்னியர் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு தெரியல. அவர் என்னதான் கொஞ்சம் பண்ணாலும் இது கொஞ்சம் ஸ்டிக்கி விக்கெட் தான் நான் சொல்லுவேன். ஸோ திமுகவுக்கு இந்த தொகுதியில் ஒரு எட்ஜு நான் கொடுத்துருவேன். கிருஷ்ணகிரி ச சட்டமன்ற தொகுதி, இங்கே வந்து என்னன்னா இங்கேயும் நீங்கள் சே நம்ம சேலத்தில் பார்த்து பார்த்துருந்தா அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒன்று அங்கெல்லாம் தி அறுபத்தி ஏழு ஆக்சுவலி காங்கிரஸ் ஜெயிக்கிறாங்க. அறுபத்தி ரெண்டுலேயே திமுக ஜெயிச்சிடறாங்க. எழுபத்தொன்னுல இவங்க திமுக மீண்டும் ஜெயிச்சு, அப்புறம் அதிமுக வந்த பிறகு அதிமுக தொடர்ந்து தொடர் வெற்றியில் திரு கே ஆர் சின்ராசு இருக்காரு. எண்பத்தொம்போதுல திமுக ஜெயிக்கிறாங்க. அப்புறம் எண்பத்தொம்போது தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஆறு என்ற அந்த இதில் போயிட்டுருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல கூட செங்குட்டுவன் ஜெயிக்கிறாரு. ஆனால் என்னன்னா அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயிச்ச செங்குட்டுவன் வந்து இருபத்தொன்னுல திமுக ஆட்சிக்கு வர வரும்போது வர தேர்தலில் ஜெய் வெற்றி பெற முடியல. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு இருந்தா வரலாம். எப்படி என்ன கேபி முனுசாமி தான் கண்டெஸ்ட் பண்றாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கேபி முனுசாமி கண்டெஸ்ட் பண்ணி ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு எடுத்துடுறாரு.
ம்.
அவருக்கு எதிராக காங்கிரஸ் வேட்பாளர் கண்டெஸ்ட் பண்ணி முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் தான். பதினாறுல வந்து செங்குட்டுவன் கண்டெஸ்ட் பண்றாரு. அதிமுக எதிராக கோவிந்தராஜ் கண்டெஸ்ட் பண்ணி ஒரு டஃப் ஃபைட்ல ஐந்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்தை பண்றாரு. பாமக ஒரு ஏழு பர்சன்டேஜ் ஓட்டு எடுக்கிறாங்க. ஸோ அதிமுக வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட்ல பாமக கொஞ்சம் அவங்க பலவீனப்படுத்தி வெளில வெளில வராங்க. திமுகவுக்கு வந்து அந்த அந்த கெமிஸ்ட்ரி இஷ்யூஸ் இருக்கிறதா அங்கே ஒழுங்கா ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பதினொன்று நடக்கலை. இருபத்தி ஒண்ணுல வரும்போது இந்த ஏழும் நாற்பத்தொன்னும் சேரும்போது ஓரளவுக்கு ஓட் டிரான்ஸ்ஃபர் இங்கே இருக்கிற அசோக் குமார் அவர் ஜெயிக்கிறார். செங்குட்டுவனும் கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணி ரொம்ப க்ளோஸ் மார்ஜினில் தோக்குறாங்க. இதில் நாம் தமிழருக்கு வந்து ஒரு நல்ல வளர்ச்சிங்க வளர்ச்சிங்க பதினோரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வந்து இருபத்தொன்னுலேயே எடுத்தாங்க. நீங்கள் நாம் தமிழர் எடுத்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே அவங்க வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ ஆயிரம் பதினோராயிரம் வந்துருக்கு இருபத்தொன்று. இப்போ இருபத்தி நாலு தேர்தலில் இரு இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க. அது மெயின் ரீசன் என்னன்னா, அந்த கிருஷ்ணகிரி பார்லிமெண்ட்ல கண்டெஸ்ட் பண்ண காங்கிரஸ் வேட்பாளருக்கு வந்து தமிழ் தெரியாது.
ம்.
அந்த லிங்குவிஸ்டிக் டிவைட் வச்சு தான் கொஞ்சம் இதுலேயும் எடுத்து, அதாவது பர்கூர்லேயும் கொஞ்சம் இது ஓட்டு பலவீனப்படுத்தினார், ஊத்தங்கரையிலையும் கொஞ்சம் அந்த ஒரு காங்கிரஸ் வேட்பாளருக்கு அந்த எதிர்ப்பை யூஸ் பண்ணி வந்திருக்காங்க.
இங்கே இருபத்தி நாலு தேர்தல் பொசிஷன் பார்த்தோன்னா நாற்பத்தாறு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்திருக்காங்க. ஸோ கா அந்த செங்குட்டுவன் எடுத்த ஓட்டு விட இவர் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்காரு. அதிமுக இருபத்தேழு பர்சன்ட், பாஜக இருபத்தேழு பர்சன்ட், நாம் தமிழர் பதினோரு பர்சன்ட் அப்படி எடுத்திருக்காங்க. ஸோ ரொம்ப டைட்டான ஒரு ஃபைட்டாக தான் இது இருக்கும். எப்படி இப்போ எப்படி நம்ம கணிக்கிறது கஷ்டம். லோக்கல் ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் ப்ளே பண்ணும் பட்சத்தில் இது வந்து நான் ஒரு அதிமுகவோட சிட்டிங் எம்எல்ஏ அசோக் குமாருக்கு ஒரு சின்ன எட்ஜு கொடுப்பேன் கொடுப்பேங்க.
ஓகே.
அடுத்து வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி. வேப்பனஹள்ளி தொகுதி வந்து ரெண்டாயிரத்தி எட்டு டீலிமிட்டேஷனுக்கு அப்புறம் தான் உருவாக்குறாங்க. எந்த தொகுதி பார்த்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே திமுக வெற்றி பெற்றிருக்காங்க. செங்குட்டுவன் இவர் வந்து பதினொன்னுல இங்கே ஜெயிச்சுட்டு அப்புறம் இங்கே பதினாறுல இங்கே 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 கிருஷ்ணகிரியில போய் ஜெய் ஜெயிக்கிறாரு. ஷிஃப்ட் ஆகும்போது இங்கே முருகன் ஒரு கேண்டிடேட் வச்சு இங்கே இந்த வெற்றி பெற்று தான் போறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்று பொசிஷன் இங்கே எடுத்து பார்த்தோம்னா திமுக வேட்பாளர் செங்குட்டுவன் வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு எடுத்து இங்கே ஜெயிக்கிறாரு. ரெண்டாவது இடத்துல தேமுதிக இருக்கு நாற்பது பர்சன்ட். அப்புறம் இருபது பதினாறுல முருகன் செங்குட்டுவன் இடத்துல ஒரு ஆயிரம் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு ஒரு பர்சன்ட் ஓட்டு கூடுதலாக எடுத்து ஜெயிக்கிறாங்க. எதிரில் அதிமுக வேட்பாளர் நாற்பத்தி மூணு பர்சன்ட் எடுத்து எடுத்துட்டாரு. பாமகவுக்கு வந்து இங்கே ரெண்டு பர்சன்ட் தான் இருக்கு ஓட்டு வருது. தேமுதிகவுக்கு ரெண்டரை பர்சன்ட் ரூபா ஓட்டு வருது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பார்த்தீங்கன்னா கே பி முனுசாமி வந்து நாற்பத்தஞ்சு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்காரு. பி முருகன் நாற்பத்தி மூ நாலு புள்ளி மூ மூணு பர்சன்டேஜ் அவரை எடுத்திருக்காங்க. பாமக ஓட்டு வந்து ஓரளவுக்கு நல்லாவே டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. செங்கு இவர் கே பி முனுசாமி வந்து கொண்டு வந்துட்டாரு. நாம் தமிழர் எட்டாயிரம் ஓட்டு எடுத்துருக்காங்க. நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஐநூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டு தான் எடுக்கிறாங்க. அங்கிருந்து எட்டாயிரம் ஓட்டு இருபத்தொன்னுல. இருபத்தி நாலுல நான் தான் சொன்ன அந்த காங்கிரஸ் வேட்பாளர்கள் இஷ்யூவால அவங்க வந்து ஒரேடியாக நல்லா பத்தொன்பதாயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க. ஸோ இந்த இது பத்தொன்பதாயிரம் ஓட்டுன்றது இந்த கிருஷ்ணகிரி செக்மெண்ட்ஸ்ல தேவைக்காக நல்லாவே வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
இவங்க வந்து நீங்க இங்க பார்லிமெண்ட் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா காங்கிரஸ் வேட்பாளர் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் எடுத்துடுறாரு. அதிமுக வேட்பாளர் இருபத்தொம்பது பர்சன்ட், பாஜக வேட்பாளர். ஸோ அது அதிமுக அந்த கே பி முனுசாமி ஓரளவுக்கு ஓட்டு கொண்டு கொண்டு வந்துடுவாரு. நாம் தமிழர் பத்து பர்சன்ட் அங்கே வச்சு வச்சிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப மீன் இதுவும் ரொம்ப டைட்டான தொகுதி தான் நினைக்கிறேன். இதுல என்ன இந்த ரெண்டு தொகுதியை பொறுத்த வரைக்கும் செங்குட்டுவன் எங்க கண்டெஸ்ட் பண்ணுவாரு, இங்கேயா இல்லை இதுன்னு எதிரியான்னு. ஒருவேளை செங்குட்டுவனுக்கும் கே பி முனுசாமிக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கூட ஒரு இடத்துல ஒரு இடத்துல தானே இன்னொரு இடத்துல அவர் நிற்கலாம். ஸோ இது ரெண்டுமே கொஞ்சம் இது நான் வந்து அஸ் ஆஃப் நோ ரெண்டு தொகுதியிலும் அதிமுக ஒரு சின்ன எட்ஜ் நான் நான் கொடுக்குறேன். பட் திமு திமுக வந்து செங்குட்டுவன் எங்கே கண்டெஸ்ட் பண்றாருன்றது தான் அங்கே இந்த ரெண்டு தொகுதியில முக்கியமான விஷயம். அடுத்து ஹோசூர் சட்டமன்ற தொகுதி. இந்த ஹோசூர் சட்டமன்ற தொகுதின்றது இந்த தமிழ்நாடு கர்நாடகா பார்டர்ல வந்துருக்கு. இப்போ ஒரு ஃபாஸ்ட் க்ரோயிங் இண்டஸ்ட்ரியல் ஹப் ஹோ ஹோசூர்ன்றது. ஸோ அங்கே வந்து லிங்குஸ்டிக் ஒரு தமிழ் ரொம்ப தமிழ் அல்லாத ஓட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே காங்கிரஸ் கட்சி தான் ஆதிக்கம் செலுத்திட்டு வந்தது வந்தது. முதல் முறை ஒரு திராவிட கட்சி அங்கே வெற்றி பெற்றாருன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல பாலகிருஷ்ண ரெட்டி, அதான் அதிமுகலேருந்து வெற்றி பெறார்.
ம்.
அதுக்கு முன்னாடி திமுகவும் அதிமுக ஜெயிக்கல, தொடர் வெற்றியில காங்கிரஸ் தான் இருந்தாங்க. இன்றைக்கு காங்கிரஸ் சிட்டிங் எம்பி கோபிநாத் இவர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுலேருந்து தொடர்ந்து ஜெயிச்சிட்டு வர வந்தார். ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் வீழ்த்தப்பட்டார். பதினாறுல பாலகிருஷ்ண ரெட்டி ஜெயிக்கிறாரு. அப்புறம் அவர் பதவி பறிப்போது ஒரு டிஸ்குவாலிஃபிகேஷன் இதில். அப்புறம் இடைத்தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இடைத்தேர்தலில் திமுக வெற்றி வெற்றி பெறாங்க. இருபத்தொன்னுல வந்து திமுக மீண்டும் வெற்றி பெறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்து பதினொன்றில் பார்த்தீங்கன்னா இந்த தொ தொகுதியை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் மிக்சடாக இருக்கு.
ம்.
நீங்கள் இன்றைக்கு கிருஷ்ணகிரி எம்பியா இருக்கிறது கோபிநாத் வந்து முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் எடுத்து அந்த தோக்குற எலெக்ஷன்ல அவர் ஜெயிக்கிறாரு. தேமுதிக வந்து ஒரு கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்காங்க. பாஜக இங்க கர்நாடகா பார்டர்ல அங்கே அரசு அந்த அரசியல் தாக்கம் கொஞ்சம் இருக்கு. இங்க அவங்க வந்து பதினோரு பர்சன்டேஜ் பாஜக எடுத்திருக்காங்க. எஸ் ஏ சத்யா என்ற கேண்டிடேட் பதினாலு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. இவர் வந்து இண்டிபெண்டா நிற்கிறார். இவர் தான் பிற்காலத்துல திமுக சேர்றாரு. இவர் இங்க பதினாலு பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்காரு இண்டிபெண்டா. பதினாறுல பாலகிருஷ்ண ரெட்டி அதிமுக வேட்பாளர் நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு ஜெயிச்சிடறாரு. கோபிநாத் வந்து அவர் பதினொன்னுலேயே இப்போ நாற்பது பர்சன்ட் ஆகல, முப்பத்தி ஏழு தான் எடுக்கிறாரு. அப்போ அது ஃபர்தராக குறைஞ்சு முப்பது பர்சன்ட் எடுத்துறாரு. பாஜகவுக்கு வந்து இங்க ஒரு இருபத்தெட்டாயிரம் ஓட்டு எடுத்து பதிமூணு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்திருக்காங்க எடுத்திருக்காங்க. அவங்க பதினொன்னோட கொஞ்சம் அதிகமாக பா பாஜக இந்த தொகுதி எடுத்திருக்காங்க. பத்தொன்பது இடைத்தேர்தலில் அந்த எஸ் ஏ சத்யா தான் இங்க நிற்கிறாரு இடைத்தேர்தல். அவர் வந்து திமுக ஐம்பது பர்சன்டேஜ் ஓட்டு இண்டிபெண்டாவே எடுத்திருக்கும் போது ஐம்பது பர்சன்டேஜ் எடுத்துட்டு போயிடுறாரு.
ம்.
திமுக ஐடென்டிஃபை பண்றாங்க. பாலகிருஷ்ண ரெட்டியோட மனைவி ஜோதி ரெட்டி தான் கண்டஸ்ட் பண்றாங்க. அவங்க நாற்பது பர்சன்டேஜ் வந்துடுறாங்க.
ம்.
பட் எங்க திமுக அந்த எஸ் ஏ சத்யா வந்து ஜெயிச்சிடுறாங்க. அப்புறம் இந்த இருபத்தொன்னுல ஒய் பிரகாஷ், இவர் வந்து நம்ம தளியை பத்தி பேசணும்னு சொல்றேன். இவர் ரெண்டாயிரத்தி பதினாறு தளியில ஜெயிச்ச பிரகாஷ், இவர் இப்போ மாவட்ட செயலாளர் கூட இருக்காரு. ஸோ இவர் தான் நாற்பத்தி ஏழு பர்சன்ட் ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்துல ஜோதி ரெட்டி அதே அதிமுக வேட்பாளர், இவங்க வந்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எடுத்து வராங்க. இதுல வந்து நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் பொசிஷன் இந்த ஓசூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் எப்படி எப்படி இருக்குன்னா, அதில் நாம் தமிழர் ஓட்டு அதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு பார்த்தோம். நாம் தமிழர் மூவாயிரம் ஓட்டுல ஆரம்பிக்கிறாங்க பதினாறுல, இருபத்தொன்னுல பதினா பதினாறாயிரம் ஓட்டு, இங்க பதினெட்டாயிரம் ஓட்டு.
ம்.
அதே அந்த லிங்குஸ்டிக் போலரைசேஷன் வந்து தான். எனக்கு தெரிஞ்சு இந்த பதினெட்டாயிரம் ஓட்டுல விஜய்க்கு கொஞ்சம் இம்பாக்ட் எங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் இப்போ இருபத்தி நாலு பொசிஷன் பார்த்தோம்னா காங்கிரஸ் வேட்பாளர் ஹோசூர் கோபிநாத் இந்த தொகுதிக்காரர் தான். அவர் நாற்பது பர்சன்ட் எடுத்துடுறாரு. மற்ற தொகுதி ஒப்பிடும்போது கொஞ்சம் பலவீனம் தான். அப்புறம் ஒரு அந்த அளவுக்கு ஒரு பலவீனமான கேண்டிடேட் அதான் இருந்திருக்காரு அவர்.
அதிமுக இருபத்தி மூணு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. கொஞ்சம் பாலகிருஷ்ண ரெட்டி கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காரு. பாஜக இரண்டாவது இடத்துல இருக்காங்க, இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் அவங்க எடுத்திருக்கு எடுத்திருக்காங்க. நாம் தமிழர் அவங்க எட்டு பர்சன்டேஜ் அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ அந்த இருபத்தி மூணு இருபத்தி ஏழு சேரும்போது ஐடியலி இவங்க வெற்றி பெறணும், அந்த vote transfer hundred hundred percent இருக்கும் பட்சத்தில். பட் என்னன்னா என்னுடைய ப என்ன, இங்க இங்கே யார் கண்டெஸ்ட் பண்ணுறதுன்றதுல ரெண்டு பேர் உள்ள கொஞ்சம் குழப்பம் வரும், அதில் கொஞ்சம் ஓட்ஸ் கொஞ்சம் வெளில போகும்னு தான் நான் நினைக்கிறேன். திமுக கொஞ்சம் ஸ்ட்ரக்சர்லி கொஞ்சம் இங்கே ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஒன்றுக்கு ரெண்டு கேண்டிடேட்ஸ் திமுக இருக்காங்க, ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு. ஸோ என்னை பொறுத்தவரை இது இந்த தொகுதி மோஸ்ட்லி அதிமுக பாஜக கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். பாஜக தான் கண்டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ ஓட் ட்ரான்ஸ்ஃபர் பெரிய இஷ்யூ இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் நான் ஓசூர் பிரகாஷ் மீண்டும் வெற்றி பெறுவார்னு நான் நினைக்கிறேன் இந்த தொகுதியில். இறுதியாக தளி சட்டமன்ற தொகுதி. இந்த தளி தொகுதி இன்னும் இன்னொரு கொஞ்சம் லிங்குஸ்டிக்லி கொஞ்சம் போலரைஸான ஒரு சீட்டு. என்னன்னா இங்கே வந்து இங்கேயும் திராவிட கட்சிகள் ஆதிக்கம் வந்து பெருசாக கிடையாது. முதல் முறை எங்க திராவிட கட்சி ஜெயிச்சதே எங்க ஒய் பிரகாஷ் தேவர் ஜெயிச்சிருக்காரு.
ம்.
அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா இது கூட ஒரு பெரிய சிறப்பு இருக்குன்னா பாஜக வந்து இங்கே தொண்ணூ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திமுக கூட்டணியில் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் தான் ஒரு லிங்குஸ்டிக் ஓட்ஸ், ஒரு லிங்குஸ்டிக் தெலுங்கரோ கன்னடரோ வச்சு ஜெயிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இறுதியா தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒரு இண்டிபெண்ட் கேண்டிடேட் ஒருத்தர் ஜெயிச்சது யாருன்னா இந்த இந்த இது ஆர்கே இடைத்தேர்தல், ஒரு பொது தேர்தலில் இண்டி இண்டிபெண்ட் ஜெயிச்சது யாருன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல கடைசியா திரு டி ராமச்சந்திரன் ஜெயிக்கிறார்.
ம்.
தளி ராமச்சந்திரன் அவர் ஜெயிக்கிறாரு ரெண்டாயிரத்தி ஆறுல ஜெயிக்கிறாரு இண்டிபெண்டா. அப்புறம் இண்டிபெண்டா ஜெயிக்கிற ராம் ராமச்சந்திரன் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்றாரு. அவர் சேரும்போது அவர் இண்டிபெண்டாகவே இருபத்தி நாலு பர்சன்டேஜ் மல்டி கான்டாக்ட் ஃபைட்டில் ஜெயிக்கிறாரு. கம்யூனிஸ்ட் கட்சியில் போய் சேர்ந்து நாற்பத்தி ஏழு பர்சன்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதிமுக கூட்டணி அன்னைக்கு அதில் ஜெயிச்சு வர்றாரு.
ம்.
அப்போவே பிரகாஷ் கண்டெஸ்ட் பண்ணி ஒரு நாற்பத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்காரு. அடுத்து பதினாறுல வந்து ராமச்சந்திரன் பிரகாஷ் தோ தோக்கடிச்சிடுறாரு. ஒரு அது ஒரு கொஞ்சம் ஆ ஒரு மும்முனை போட்டின்னு சொல்லலாம். ஏன்னா அது அது வந்து மக்கள் நல கூட்டணியிலேருந்து ராமச்சந்திரன் கண்டெஸ்ட் பண்ணார். மு மும்முனை போட்டியில் அவர் தோத்து இவர் வெற்றி பெற்றுறார்.
ம்.
அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல என்னன்னா, ஸோ ரெண்டு கம்யூனிஸ்ட் திமுக கூட்டணி இருக்கும்போது யாரோ ஒருத்தர் கொடுக்கணுன்ற போது அப்போ நான் சொன்ன ஹவுஸ் சொன்ன அரேஞ்ச்மெண்ட் இந்த இந்த சீட்டை வந்து கொடுத்துட்டு இவர் ஹொசூர் போறாரு. ஹொசூர்ல இருக்கிறவர் ஹொசூர் எம்ஏ எம்ஏஆரா ஒரு ஆறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது தளி ராமச்சந்திரன் வந்து அறுபது பர்சன்டேஜ் ஓட்டு ஜெயிக்கிறாரு. பாஜக கண்டெஸ்ட் பண்ணி அவங்க முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் தான் வருது. ஸோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங். நாம் தமிழர் வந்து இந்த தொகுதி இந்த தொகுதி ஃபுல்லி லிங்குஸ்டிக் தமிழ் அல்லாத ஆதிக்கின்றதால பெருசாக அங்கே ஓட்டுகள் மூவாயிரத்தி எழுநூறு ஓட்டு தான் எடுக்கிறாங்க. பார்லிமெண்ட் பொசிஷன் நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த தொகுதி தொகுதியில் நாம் தமிழர் வந்து இங்கே பத்தாயிரம் ஓட்டு கூட வரல பார்லிமெண்ட்ல. பார்த்தோன்னா திமுக காங்கிரஸ் கம்ஃபர்டபுளாக இருக்காங்க நாற்பத்தொரு பர்சன்ட்.
இருபத்தோரு பர்சன்டேஜ் இங்கே அதிமுக எடுத்து, அப்புறம் பாஜக இருபத்தொம்பது பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்ட் இருக்காங்க. பட் எனக்கு ராமச்சந்திரன் அவரே ஒரு முப்பது பர்சன்ட் ஓட்டு கெப்பாசிட்டி இருக்கிறதால, திமுக கெப்பாசிட்டி இருக்க கொஞ்சம் ஓட்டு கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுன்றதால எனக்கு தெரிஞ்சு தளி ராமச்சந்திரன் இங்கே மீண்டும் வெற்றி பெற்றுவார் தான் நினைக்கிறேன். அவங்க இந்த தொகுதி கம்யூனிஸ்ட் கட்சி இங்கே வெற்றி பெறுவார்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளுடைய நிலவரத்தை சொன்னீங்க. அதுல வந்து ஊத்தங்கரை வந்து அதிமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதியாகவும், பர்கூர் வந்து திமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதியாகவும், கிருஷ்ணகிரி வந்து அதிமுகவுக்கு வந்து ஒரு எட்ஜி கொடுத்துருக்கீங்க. வேப்பநல்லி அதிமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதியா இருக்கு. அதுக்கு அடுத்ததான் ஒசூர், தளி இந்த இரண்டு தொகுதியும் கூட திமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதியா இருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு மாவட்டத்துல சந்திக்கலாம்.